அறன் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது, தீய வழியை மேற்கொண்டு திரட்டப்படாத செல்வம்தான் ஒருவருக்கு அறநெறியை எடுத்துக்காட்டி அவருக்கு இன்பத்தையும் தரும் என்கின்ற அந்த விளக்கத்தோடு இந்த மேடையில் நான் நிற்பதற்கு காரணம் இங்கே உரையாற்றிருக்கின்ற கேஎம்சிஹெச் உடைய தலைவர் ஐயா அவர்கள். அதற்கு இரண்டு காரணம். ஒன்று, பள்ளிக்கூடத்தை திறக்க வருகை தந்திருக்கின்றேன். ஒரு புதிய இளைய சமுதாயம் உருவாவதற்கான ஒரு இடத்தை திறக்க வருகை தந்திருக்கேன் என்பது ஒரு காரணம். மற்றொன்று, ஐயா அவர்கள் என்னிடம் சொன்னது போல இந்த சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி மூலமாக எங்களுடைய அரசு பள்ளிக்கென்று தங்களுடைய நிதியை ஒதுக்கீடு செய்து அதற்கான பள்ளி மேம்படுத்துகின்ற அந்த பணியில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னார்கள். ஆக இந்த இரண்டு காரணத்திற்காகவும் நான் இங்கே மேடை நின்று கொண்டிருக்கின்றேன். குறிப்பாக நான் இங்கே உள்ளே நுழையும் போது எங்களுடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற பல பேர் எனக்கு அளித்திருக்கின்ற அந்த வரவேற்புக்கு என்னுடைய நன்றி. குறிப்பாக இந்த என்சிசியை சார்ந்திருக்கின்ற அந்த குழந்தைகள் மார்ச் பாஸ்ட் மூலமாக எங்களை அழைத்து சென்று எங்களுக்கு மரியாதை செலுத்தியிருக்கின்ற என்சிசி ஆஃபீஸர்ஸ் உள்ளிட்ட அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். கட்டிடத்தை திறந்து வைத்து விட்டு நான் உள்ளே நுழையும் போது இரு பக்கம் நின்று என்னுடைய மாணவ செல்வங்கள் welcome sir, welcome sir என்று என்னை சொன்ன அந்த அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய நன்றிகள். உள்ளே நுழையும் பொழுது பன்னீர் தூவி எனக்கான இனிப்புகளை வழங்கியிருக்கின்ற அந்த மாணவிகளுக்கும் என்னுடைய நன்றிகள். அரங்கம் முழுவதும் நிறைந்திருக்கின்ற நல்ல உள்ளங்களுக்கும் நன்றிகள். எங்களுடைய பகுதி நேர ஆசிரியர்களுக்கும் எங்களுடைய லேப் அசிஸ்டன்ட்ஸ் என்னை வரவேற்ற அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் அதிகம் கவனம் செலுத்திய கேஎம்சிஹெச் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் இல்லை, கல்வி ஆரோக்கியத்திலும் நாங்கள் கவனம் செலுத்துவோம் என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டாகத்தான் இன்றைக்கு அறிவு சார்ந்திருக்கின்ற அறிவை தரக்கூடிய ஒரு இடத்தை திறந்து வைக்கக்கூடிய ஒரு நிலையில் அதற்கான வாய்ப்பினை எங்களுக்கு இங்கே வழங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பள்ளிக்கூடம் என்பது கண்டிப்பாக ஒரு உலகம் தரம் வாய்ந்த ஒரு கல்வி அறிவை வழங்கும், அதோடு சேர்ந்து எங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல பண்பு நலங்களையும் வழங்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. காரணம், இந்த கோவை என்பது மிகவும் எனக்கு ஒரு பிடித்த ஒரு மாவட்டமாக இந்த கோவை மாவட்டத்தில் நான் இன்றைக்குமே நான் சொல்வேன். காரணம், இந்த பெர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க, அந்த பெர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய, அது நகரம் சார்ந்திருக்கிற அந்த கட்டுமானமாக இருந்தாலும் சரி, கல்வி சார்ந்தாக இருந்தாலும் சரி, மருத்துவம் சார்ந்தாக இருந்தாலும் சரி, தொழில்துறை சார்ந்ததாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எல்லா விதத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒரு பெர்ஃபெக்டான ஒரு டிஸ்ட்ரிக்டாக நீங்கள் நம்முடைய கோவை மாவட்டத்தை நம்ம நம்மால் சொல்ல முடியும். அது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தென்னிந்தியாவிலே பார்த்தீங்கன்னா ஒரு கல்விக்கான ஒரு எஜுகேஷனல் ஹப் என்று சொல்லக்கூடிய அளவிற்கான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்திருக்கின்ற ஒரு நகரமாக நம்முடைய கோவையை நாம் பெருமையோடு எடுத்து சொல்லலாம். காரணம், இங்கே பேசியவர்கள் எல்லாம் சொன்னது போலதான் அந்த கல்வி சார்ந்து என்று நான் சொல்வதற்கு காரணம், எயிட்டீன் ஹண்ட்ரட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா எங்கள் ஆங்கிலோ இந்தியன் ஸ்கூல்ஸ்லாம் இருந்திருக்கின்றது. பெண்கள் சார்ந்திருக்கின்ற பள்ளிகள்லாம் இங்கே வந்து நடந்திருக்குது என்பதே நமக்கான மிகப்பெரிய ஒரு பெருமை தான். எயிட்டீன் சிக்ஸ்டி எயிட்டில் அக்ரிகல்ச்சருக்கான ஒரு பள்ளி இங்கே இயங்கியிருக்கின்றது. அதுதான் முத்தமிழர் kalaignar காலத்தில் நைன்டீன் செவன்டி ஒன்ல அது பல்கலைக்கழகமாக மாறுகின்றது. இப்போ நம்முடைய ஐயா அவர்கள் சொன்னது பார்த்தா நைன்டீன் டுவெண்ட்டி நைன்லேயே நம்முடைய தாய்மொழியாம் தமிழ் மொழியில் பாடம் கற்பிக்கக்கூடிய அறிவியலை அறிவியல் பாடத்தை தமிழில் சொல்லித்தந்தது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அது நம்முடைய கோவையில தான், சர்வஜன பள்ளி என்கின்ற பள்ளியில என்று நம்மளுடைய டாக்டர் செந்தலை கௌதமன் அவர்கள் கூட இதை எடுத்து சொல்லியிருக்கிறார். ஸோ இப்படி பல பெருமை வாந்தி வாய்ந்திருக்கின்ற அந்த கல்வி நிறுவனங்கள்ல இந்த கல்வி நிறுவனமும் கண்டிப்பாக கூடிய விரைவில் அது சேரும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. குறிப்பாக வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்களாக இருந்தாலும் ஏன் பெரியவர்கள் அனைவருமே ஒற்றுக்கொள்வார்கள். எவ்வளோ பெரிய பணக்காரனாக நாங்கள் இருந்தாலும் சரி, இவ்வளோ செல்வ செழிப்போடு இருந்தீங்க என்று சொன்னாலும் சரி, கல்வி அறிவு இல்லை என்று சொன்னால் அது வறுமைக்கு ஒப்பானது என்று சொல்லுவார்கள். ஆக அந்த கல்வி அறிவை எப்படியாவது நாம் பெற்றுவிட வேண்டும். அதனால்தான் இங்கே நம்முடைய மாண்பு tamilnadu முதலமைச்சர் கல்வியும் மருத்துவம் என்னுடைய இரு கண்கள் என்று சொல்வது மட்டுமல்ல, அது சார்ந்து பல்வேறு திட்டங்களை நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம். பள்ளியை மேம்படுத்துவதற்கு என்று ஏன் இன்றைக்கு நம்முடைய மேடம் அவர்கள் எனக்கு நினைவு பரிசாக அந்த வெள்ளி தட்டை கொடுக்கும்போது கூட எனக்கு காலை உணவு திட்டம் தந்த முத்தமிழர் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய முகம்தான் அதில் எனக்கு தெரிந்தது. ஸோ அஸ் ஒரு எஜுகேஷன் டிராவலாக ஒரு பள்ளிக்கூடத்துக்கு எந்தெந்த காரணத்துக்குனா பிள்ளைங்க உள்ள கொண்டு வந்துவிட வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர். அது முடித்து பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்ததுக்கு பிறகு கல்லூரியில போய் அந்த பிள்ளைங்களை சேர்க்கிற அளவிற்கும் இந்த ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கான ஜேர்னியை ரொம்ப அழகாக அந்த ரோட் மேப் வந்து உருவாக்கி தந்திருக்கின்றார். ஸோ அப்படிப்பட்ட அந்த முதலமைச்சருடைய அந்த எண்ணங்கள் எல்லாம் ஈடேற்றுகின்ற விதமாகத்தான் இன்றைக்கு பல கல்வி நிறுவனங்கள் இன்றைக்கு இந்தியா முழுவதும் இருந்தது. ஸ்கூல் வந்து it's not preparation of life, school itself it's a life அப்படின்னு சொல்லுவார்கள் அமெரிக்காவை சார்ந்திருக்கின்ற தத்துவையாளர் ஜான் டியூவே என்று. ஆக அப்படி நம்ம மாணவ செல்வங்கள் ஒரு வாழ்க்கையாக ஒரு வாழ்வியலாக இந்த பள்ளிக்கூடத்தை பார்த்திட வேண்டும். கற்றலும் கற்பித்தலும் பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சூழலை உருவாக்கக்கூடியதாக அந்த பள்ளிக்கூடங்கள் இருந்திட வேண்டும் என்றதை நான் அதனால தான் சொன்னேன். ஒரு சமுதாய ஒற்றுமையாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல ஒரு பண்பு நலன்கள், ஒரு அன்பை போதிக்கக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, சமத்துவத்தை சொல்லக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, ஸோ இந்த மாதிரி ஜனநாயக பண்புகள், ஜனநாயகத்தில் நம்முடைய நமக்கு நம்முடைய லா, நம்ம கான்ஸ்டியூஷன் நமக்கு என்ன சொல்லுங்க முதற்கொண்டு அனைத்தையுமே நமக்கு கற்றுத்தருகின்ற இடமாக இந்த இடம் இருந்திட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. அடுத்த கல்வியாண்டிலிருந்து இந்த பள்ளிக்கூடம் தொடங்க இருக்கின்ற இந்த கட்டுமானத்தை பார்க்கும்பொழுதே அது பெங்களூர்லேருந்து வந்திருக்கின்ற ஆர்கிடெக்டாக இருந்தாலும் சரி, நம்முடைய சீனிவாசன் சாராக இருந்தாலும் சரி, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டும். மிக நேர்த்தியாக இதை பார்த்து பார்த்து நீங்கள் கட்டியிருக்கும் பொழுதே தெரிகிறது, கண்டிப்பாக மாணவ செல்வங்களை நல்ல விதத்தில் அந்த அறிவு சார்ந்த ஒரு சமுதாயத்தை செதுக்கக்கூடிய ஒரு நல்ல செயலை இந்த கல்வி செய்யும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. குறிப்பாக இங்கே நம்முடைய ஐயா அவர்கள் சொன்ன அந்த இருமொழி கொள்கை என்று வரும்பொழுது முத்தமிழர் kalaignar அவர்கள் தான் இந்த தமிழ் லேர்னிங் ஆக்ட் அப்படிங்கிற ஒரு act, irrespective of the boards, பத்தாம் வகுப்பு வரைக்கும் கண்டிப்பாக தமிழ் பாடத்தை கற்றே தீர வேண்டும் என்கின்ற ஒரு நிலையை தமிழ்நாட்டில் உருவாக்கி தந்தவர் நம்முடைய மாண்புமிகு அன்றைய முதலமைச்சர் முத்தமிழர் kalaignar அப்படிங்கிறத நம்ம மறந்துருக்க மாட்டோம். ஸோ அந்த இடத்துல இருந்து பேரறிஞர் அண்ணா நமக்கு சொன்னதுலேருந்து தொடர்ந்து இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்துவேல் karunanithi ஸ்டாலின் அவர்கள் சொல்ற வரைக்கும் நமக்கு அது போதும். அது ஆங்கிலமும் நமக்கான தாய்மொழியாம் தமிழ் மொழியே போதும் என்று சொல்வதற்கு காரணம், நம்முடைய தாய்மொழியில் தான் நம்மளால சிந்திக்க முடியும். நம்மளால் அந்த சிந்தனையை நாம் ஒரு செயல் வடிவமாக காட்ட வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு நமக்கு ஆங்கிலம் போதும். அது குளோபல் ஆக்சஸ்க்கு அது போதும். அது ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே நடந்த என்னுடைய கான்க்ளேவ் நான் சொன்னது மாதிரி, ஏன் அது முன் மூன்று மொழி கொள்கை, ஏன் மூன்று மொழின்னு மட்டும் அதை சுருக்குறீங்க? நம்முடைய இந்தியன் கான்ஸ்டியூஷன் இருபத்தி ரெண்டு அஃபிஷியல் லாங்குவேஜ் எங்கள் பிள்ளைங்க படிக்கணும். ஏன்னா அதில் கம்பல்ஷன் இருக்கக்கூடாது. அந்த பிள்ளைங்களுக்கு தேவைன்னா அதை படிச்சுட்டு போக போறாங்க, நெசசிட்டி இருந்தால் படிச்சுட்டு போக போறாங்க. எங்களுக்கு தமிழ்நாட்டிற்கு எங்களுடைய இந்த இருமொழியே தே போதும் என்கின்ற அளவுக்கு தான் இன்றைக்கு தொடர்ந்து நாங்கள் அது சார்ந்து நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு நம்முடைய ஐயா அவர்கள் தொடர்ந்து இது போன்ற மருத்துவ சேவை செஞ்சிருக்கீங்க. இப்போ கல்வி சேவையிலும் உங்களை நீங்கள் ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றீர்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு உயர்ந்த இடத்திற்கு எங்களுடைய பிள்ளைகள்லாம் என்னென்ன கனவுகள்லாம் காணுகிறார்களோ அந்த இடத்திற்கெல்லாம் எங்களுடைய பிள்ளைகள் செல்கின்ற அளவிற்கு இந்த நிறுவனத்தை வெற்றிகரமாக, எப்படி நீங்கள் மருத்துவத்தில் கேஎம்சிஹெச் அப்படிங்கிறது வந்து ஒரு அடையாளமாக இருக்கின்றதோ அதே போன்று தான் இந்த Vanguard. Vanguard is nothing but leader of a movement இந்த சொசைட்டி என்று சொல்லுவாங்க. அது இன் டேர்ம்ஸ் ஆஃப் பாலிடிக்ஸாக இருக்கலாம், இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஆர்ட்ஸாக இருக்கலாம், இன் டேர்ம்ஸ் ஆஃப் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம். ஸோ எங்களுடைய பிள்ளைகள் படிச்சுட்டு வரும்பொழுது இந்த ஸ்கூலை விட்டு வெளியில் போகும்பொழுது நல்ல பண்புள்ள பிள்ளைங்களாக இந்த சொசைட்டியில் போய் கலக்கப் போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு நல்ல பெயரை பெற்றுத் தருகின்ற அளவிற்கு நம்முடைய ஸ்டாஃப்ஸ் கண்டிப்பாக அந்த பணியை செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கின்றது. எனக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக நான் பார்க்கக்கூடியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு இதே நாளில் தான் எங்களுடைய அண்ணா அறிவாலயம் திறக்கப்பட்ட நாள். அந்த அண்ணா அறிவாலயம் திறக்கப்பட்ட நாளில் இன்றைக்கு கல்வி அறிவாலயத்தை நான் திறந்திருக்கிறேன் என்கின்ற ஒரு பெருமையோடு இந்த நல்ல நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.